இன்னைக்கு ஒரு அழகான இடத்த கொண்டாந்து விட்டுட்டு உங்க கண்ணு முன்னாடி நான் மங்கம்மாள் சாலையில ரோட்டு மேலே தான் நிற்கேன். தார் ரோடு இது, அது நம்ம இடம். 65 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோட மங்கம்மாள் சாலையில ஒரு அட்டகாசமான இடம். 65க்கு 265ங்க சைஸ்ல. பக்கத்துல இபி சர்வீஸ்லாம் இருக்கு. நம்ம இடத்துல பின்னாடியே வீடு கட்டிட்டாங்க. அப்போ முன்னாடி கட்டுறதுக்கு என்னங்க, முன்னாடி வீடு கட்டி கார்டன் வைக்க சூப்பரான இடம். அங்கோடி போனா என்ன இருக்குன்னு கேட்பீங்க, இங்கோடி போனா என்ன இருக்குன்னு கேட்பீங்க. அங்கோடி போனா ஹவுசிங் போர்டு, ரயில்வே ஸ்டேஷனு. இங்கோடி போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தூரம் நடந்து போனா அமிர்தா ஸ்கூலு. அதுக்கு அடுத்து ரெண்டு ஸ்டெப் வச்சா நல்லமணி காலேஜ். அதுக்கு அடுத்து ஒரு அஞ்சு ஸ்டெப் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன இருக்குன்னு தானே கேட்க போறீங்க. அங்கதாங்க நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வரப்போகுது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மட்டும் இல்லைங்க, government guest house, collector guest house எல்லாமே அங்கதான் வரப்போகுது. அதனால இன்னும் 4 வருஷம் கழிச்சு மங்கம்மாள் சாலையில இடம்லாம் வாங்க முடியாதுங்க. அதனால இப்பவே வாங்கிருங்க. ஏன்னா இது பக்கத்துல டிடிசி பொருள் லேஅவுட்டும் போயிருக்காங்க. அதனால அதெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கமர்ஷியல் பிளாட்டோட மதிப்பு என்னைக்குனாலும் நாளுக்கு நாள் அதிகமாகும். அதனால இந்த இடத்துக்கு ஒரு சென்ட்டுக்கு ஓனர் கோட் பண்ணிக்கிற ரேஸ் வெறும் 5,50,000 மட்டும்தான். அதுவும் ஃபிக்ஸ்டுலாம் கிடையாது. கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு நாங்களே உங்களுக்கு வாங்கி தரோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.